வாகை சூடவால ஒரு பெரிய மரம் ஒன்று இருந்துச்சுண்ணே. அந்த மரத்தை நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து ஒரு செட்டு, இன்னொரு இடத்துல இருந்து தூக்கிட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது எப்படின்னு அதோட நினைவுகளை சொல்லுங்க.
அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, போயிட்டு அந்த ஏரியாவில் மரமும் கிடையாது, கரண்ட் கம்பி எதுவுமே கிடையாது. ஒரே வெ வெட்ட வெளியான ஒரு சின்ன சின்ன புதர்கள் உள்ள ஏரியா தான் அது. அப்போ நாங்கள் இது மரம் வந்து ஏதாச்சும் ஒரு மரத்தை தூக்கி அந்த வைக்கணும், ஒரு ஆலமரம் வேணும், கம் கண்டிப்பாக வேணுன்றாங்கன்னா கதையோட முக்கிய பொருளாகவே அந்த மரம் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணும். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மரம் இல்லாமல் படமே இருக்காது. எல்லா சீனுமே அதில் தான் இருக்கும். முக்கியமான அந்த செங்கசூளையோட அடித்தளமே அந்த ஆலமரமாக தான். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே சிகப்பாக இருக்கும்.
ம். ம்.
டோனு பூரா பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மண்ணோட சாயலாகவே தெரியும், ஒரு மாதிரியான குங்கும கலரில் செம்மண் பூமி மாதிரியே தெரியும்.
ஆமாம், செம்மண் பூமி.
பச்சைன்னு அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மரம் தான் இருக்கும். அந்த மரத்தை வைக்கணும். ஆனால் ம மரம் வைக்கணும்னா மரம் இல்லை. அது இடம் லொக்கேஷன் பா தேடி பார்த்தோம், அது மாதிரி இல்லை. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு பங்காளி கேட்டார். அப்போ வேறு இடத்துல போய் ஒரு மரத்தை பார்த்து தூக்கிடுவோம் பங்காளி அப்படின்னா, முடியுமா அப்படின்னு கேட்டார். முடியும் பங்காளி, அதெல்லாம் தூக்கிடலாம் அப்படின்ட்டேன். அவர் நான் கொடுத்த நம்பிக்கையை அது அப்புறம் அவ அதே மாதிரி அந்த ப்ரொடியூசரும் நல்லா எது வேணுமோ பண்ணி அப்படின்ட்டாங்க. அந்த ஊர் அந்த வேலை பார்க்குறாங்களே அந்த க அந்த அந்த பசங்க அவங்க தான் அழைச்சிட்டு போவாங்க. போய் ஒரு இடத்துல போய் ஒரு அரச மரம் தான் கிடச்சிது. அந்த சைஸில் ஒரு அரச மரம். அரச மரத்தை என்ன பண்ணலாம், அப்போ ஆர்ட் டைரக்டர் கேட்குறேன். ஆ இது பண்ணோன்னா அவர் சொல்லியார், பாம்பேலேருந்து இலை வாங்கிடுவோம், இலை வாங்கி சூப்பராக மேட்ச் பண்ணிவிட்டு டை போட்டு ஆலமரம் மாதிரி உருவாக்கிடுவோம் அப்படின்ட்டு. நீங்கள் எடுத்து மட்டும் இங்கே வச்சுட்டேலான்னா நான் மற்ற வேலையை நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீனு சொல்லிட்டார். சீனு சொல்லிட்டு ஆர்ட் டைரக்டர் அப்புறம் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு. அப்புறம் போய் அரச மரத்தை போய் சேசி வச்சு அழகாக வேரெல்லாம் அருவாமல் அழகாக என்ன பண்ணாங்கன்னா கீழே ஃபஸ்ட்டு குடஞ்சி எடுத்துட்டோம். எடுத்துட்டு அதுக்கப்புறம் கிரேனை கட்டி ரெண்டு கிரேனை கட்டி மேலே சேசிபி வச்சு பே பேக்க கிரேனை வச்சு தூக்கணும். தூக்கி என்ன பண்ணோம், அடிப்பகுதியை கொண்டாந்து க கிரேனில் வச்சுட்டு இந்த இதை கிளையெல்லாம் உடஞ்சி உடஞ்சிடக்கூடாதுன்னு அது கிரேனை வச்சு ரெண்டு கிரேனை வச்சு பின்னாடி தூக்கி பிடிச்சிக்கிட்டே வந்தோம். வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி லைன்மேனை வச்சுக்கிட்டு அந்த ஏரியாவில் ஏழு கிலோமீட்டர் வயக்காட்டுக்குள்ளேயே ரோடு போட்டு அந்த வரப்பெல்லாம் தட்டிக்கிட்டு அந்த மரத்தை வந்து எந்த விதமான சேதாரம் இல்லாமல் அழகாக கொண்டு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டாந்து சேர்த்து அதை வந்தவங்கெல்லாம் வந்து பார்ப்பாங்க, ஏ இங்கே ம மரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடெல்லாம் கட்டிட்டு வருவாங்க. வந்து அந்த நிழல்லாம் உட்காந்து சாப்பிடுவாங்க. டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி ஆகிட்டது. ஏன்னா அங்கே உள்ள பகுதியில் முத முதல்ல நாங்களும் ஷூட்டிங் எடுக்கிறது அந்த ஏரியாவில் இது நிழலே இருக்காது, ரொம்ப வர வறட்சியான பகுதி தான் அது. அப்போ அந்த மரம் தான் அது பேலன்ஸ் பண்ணி பெரிய தி திருவிழா மாதிரி இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா எல்லாம் ஆட்டோவில் வருவாங்க, பைக்குக்கெல்லாம் ஃபேமிலி ஃபேமிலியாக வந்து உட்காந்துக்கிட்டு அங்கே வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு வருவாங்க. ரொம்ப அந்த மரம் நடுறதுக்கே அவ்வளோ பெரிய கஷ்டப்பட்டுருக்கோம். கஷ்டப்பட்டு அதை உருவாக்கி அதை பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஆரம் ஆலமரம் மாதிரியே இருக்கும். ஆனால் அரச மரத்தை ஆலமரமாக்கணும். அந்த இலையெல்லாம் வந்து நாங்கள் அந்த இலை வந்து கொஞ்ச நாளில் பட்டு போயிடும், உதிர்ந்துரும்ல, அதுக்கு உள்ள இலையை மட்டும் மேட்ச் பண்ணோம். மற்றபடி மரம் ஒரிஜினலான மரம் அது. ஆனால் எனக்கு இன்றைக்கி அந்த நினைவு அப்படியே இருக்குது. அந்த இடம் எடுத்த இடம் எடுத்த எப்படி இருக்கும் அந்த ஊர் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி அப்படியே அந்த படத்தில் பார்த்தது மாதிரியே இருக்கும். எனக்கு இன்றைக்கி ஞாபகம் இருக்கும்.